Hi, this is Rekha Shravan. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ நம்ம kulasai mutharamman கோயிலில் dhasara திருவிழாவோட மூன்றாவது நாள். மூன்றாவது நாளில் அன்னை ஸ்ரீ முத்தாரம்மன் பார்வதி தேவியாக காட்சியளிக்கிறாள். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவில் குழந்தையின் வடிவமாக வந்து முத்தாரம்மன் பக்தர்களுக்கு அருள் வழங்குறாங்க. முத்தாரம்மனின் அருள்வாக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். எங்கே உன் கால்தடம் பதிக்க விரும்புகிறாயோ அங்கே ஒரு கணம் என்னை நினைத்துக்கொள். உன்னோடு நிழலாய் நான் இருப்பேன். ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன். நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை போக்கி நமக்கு நன்மை தந்து இன்னல்களை அகற்றி இன்பம் தரக்கூடிய தெய்வம் தான் நம் முத்தாரம்மன்.